அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஆரம்பத்தில் மீம் இருக்கவில்லை. ஆரம்பத்தில் இருந்தது அஹது ஆகும். இடையில் புகுந்த மீம் பின்னரே புகுந்தது. புள்ளியே அலிஃபாயிற்று. இந்த அஹதியத்துடைய அலிஃபே மீமாயிற்று. இந்த மீம் தான் ஹக்கையும் ஹல்கையும் ஒன்று சேர்த்து காட்டும் முர்ஷிது என்னும் நேர் வழிகாட்டியாகும். இந்த மீமை கொண்டே அறிவானது உணர்ச்சி பெற்று ஒன்றை உடைத்து இரண்டாய் காட்டியது. இந்த மீமே சிருஷ்டிகளுக்கு அடிமைத்தனத்தை கொடுத்ததும் நாயகத்தனத்தை வெளியாக்கி வைத்ததும். இந்த மீம் வெளியாகாதிருக்கின்ற போது ரூஹ் என்பதும் மூச்சு என்பதும் வெளியாகாமல் மக்சூத் லட்சிய பொருள் ஆகிய ஹக்காய் இருந்தது. ஹக்கு அதாவது உள்ளமை பொருளான இறை, ஹல்கு படைப்பு, முர்ஷித் நேர் வழிகாட்டி. அவன் இல்லாமையாய் இருக்கின்ற கன்சுல் மக்ஃபியா பொக்கிஷம் ஆகிய குறிப்பற்ற நிலையில் மறைந்திருந்தான். அப்போது லாஹூத் மகா காரணம், மலக்கூத் சூட்சுமம், ஜபரூத் காரணம், நாசூத் ஸ்தூலம் என்ற நான்கு தங்குமிடங்களான மன்சில்களும் பஞ்சேந்திரியங்களும் இல்லாதிருந்தன. ஹக்கு அவ்வியக்தமாயிருந்தது, தரிசிக்க காண முடியாதது. அதாவது ஹகீகத்துல் முஹம்மதியா, முஹம்மதிய அகமியமாக இருந்தது. குந்து கன்சன் மஹ்ஃபியா, நான் அவ்வியக்த புதையலாக இருந்தேன் என்றும், ஃப அஹ்பப்து அன் உஇரஃப, என்னை அறியப்படுத்த நான் ஆசைப்பட்டேன் என்றும் அல்லாஹு தஆலா ஹதீஸ் குதுசியில் திருவுளமானான். அதை ஹுப்பு தாத், தாத்தின் காதல் ஆகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனவும் அறிந்து கொள். இன்னும் அவர்கள்தான் தொகையான சமஷ்டி உஜூதாகிய உள்ளமையினதும் வகையான வியஷ்டி உஜூதாகிய சிர்ரு என்னும் ரகசியம் வெளிப்பாடாகும் ஸ்தானமாயிருக்கிறார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு சஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.